Welcome to ஆளுங்க. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு நம்ம வந்து மதியம் பண்ணக்கூடிய வேலைகள் மற்றும் வந்து அதன் வந்து வருமானம் தாங்க நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு இன்டகிரேட்டிங் ஃபார்ம்னால நமக்கு என்ன ஒரு நன்மை அப்படின்னா, ஒரு விவசாயி இருந்து ஒரு பயிர் வந்து சாகுபடி செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஒரு விலையை வந்து எதிர்பார்த்துருப்போம். விற்கும்போது வந்து ஒரு விலையாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம பின்வாங்குவோம். அதே மாதிரி நம்ம மாட்டு பண்ணையை வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா திடீர்னு வந்து பால் ரேட் அப்படிங்கிறது கம்மியாகும். கோழி பண்ணை மட்டும் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா திடீர்னு ஏதோ ஒரு சம் ப்ராப்ளம் வந்து வரும். இதனால நம்ம வந்து ஒரு இன்டகிரேட்டிங் ஃபார்மாக வச்சுருக்கும் போது ஒன்றில் இல்லாட்டி ஒன்றில் வந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒன்று வந்து பின்வாங்கும் போது மற்றவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுக்காக தான் நம்ம இன்டகிரேட்டிங் ஃபார்ம் அப்படிங்கிறது வச்சுட்ருக்கோங்க. இப்போ வந்து நம்ம எந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணாலும் நம்ம முதல் வேலை அப்படிங்கிறது மாடுகளுக்கு உண்டான வேலை, மாட்டு பண்ணைக்கான வேலை. இப்போ வந்து நம்ம வந்து மாடுகளுக்கு வந்து பசுந்தீவனம் அறுக்க தாங்க போயிட்டுருக்கோம். மதியம் வந்து ஒரு பன்னெண்டரை ஆயிடுச்சு. இந்த டயத்தில் அவங்களுக்கு வந்து பசுந்தீவனம் அப்படிங்கிறது கொடுப்போம். அதே மாதிரி ஈவினிங் வந்து அஞ்சரைக்கு அப்படிங்கிறது பசுந்தீவனம் வந்து அறுக்க போயிடுவோம். இதுதான் அவங்களுக்கு நம்ம பசுந்தீவனம் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய நேரம். இப்போ வந்து நம்ம டிராக்டரில் தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ வந்து டிராக்டர்னால நமக்கு வந்து என்ன ஒரு வருமானம் அப்படின்னா, நமக்கு வந்து தம்பிங்க தான் டிராக்டர் வந்து பார்த்துக்குவாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து நம்ம வந்து வேலை சுமை அப்படிங்கிறது குறைக்கிறாங்க. நம்ம வந்து தலை சுமையாக கொண்டு போனோம் அப்படின்னா ஒரு நாலு நடை அஞ்சு நடை இப்படி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். நம்ம டிராக்டரில் போகும்போது நமக்கு வந்து ஒரே நடையில் கொண்டு போயிடலாம். ப்ளஸ் வந்து நம்ம தோட்டம் அப்படின்னா ரொட்டேட்டர் இது மாதிரி ஓட்டிக்கலாம். இதுதாங்க நம்ம டிராக்டர் அப்படிங்கிறது நம்ம ஒரு இன்டகிரேட்டிங் ஃபார்முக்கு அவங்களோட சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பக்கத்தில் வந்து சோளக்காடுங்க, அதை தாண்டி தான் மாட்டுத்தோணம் இருக்குது. நம்ம அங்கேருந்து அறுத்துட்டு வந்துட்ருக்கோம். இப்போ சோளம் அப்படிங்கிறது விதைச்சி வந்து ஒரு இரு முப்பது நாள் அப்படிங்கிறது ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு பீட்டு வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு வேலை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கொடுத்துக்கலாம் மாடுகளுக்காக. இப்போ வந்து நம்ம தட்டை வந்து அறுத்துட்டு போயிட்டுருக்கோங்க. இப்போ வந்து மாட்டு பண்ணையை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்மள்கிட்ட இருக்கிறது வந்து ஏழு மாடுகள். நம்ம வந்து மாட்டு பண்ணை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பத்து மாடுகள் அப்படிங்கிறது நம்மள்கிட்ட வந்து ரெடி பண்ணுற மாதிரி நம்ம ஏற்பாடுகள் அப்படிங்கிறது பண்ணிகிட்ருக்கோம். தற்சமயம் வந்து நம்மள்கிட்ட வந்து ஏழு மாடுகள் தாங்க இருக்குது. அதில் வந்து நாலு மாடுகள் கறவையில் இருக்காங்க. இப்போ வந்து காலை மாலை இருவேளை அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒருங்கிணைந்த பண்ணையத்திலே ஒரு பேஸ் ஆஃப் இன்கம், அதாவது ரெகுலர் வருமானம் அப்படின்னா நம்ம மாடுகள் தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து காலை மாலை இருவேளை அப்படிங்கிறது நாற்பத்தி மூணு லிட்டரு வந்துட்டுருக்குங்க. இப்போ வந்து மற்றவங்களாம் அப்பப்போ வருவாங்க, அப்பப்போ போயிடுவாங்க. ஸோ வந்து இவங்களால தான் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறது இயங்கிட்டுருக்கு. மதியம் வந்து நம்ம மாட்டு பண்ணை வேலைகள் வந்து பசுந்தீவனம் இவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதோட இவங்க வேலை அப்படிங்கிறது முடிஞ்சிருங்க. ஏன்னா அடுத்து வந்து நாலரைக்கு மேலே தான் இவங்களுக்கான வேலைகள். அது வரைக்கும் நம்ம வந்து வேறு ஒரு வேலை அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு காலை மாலை இரு வேலை அப்படிங்கிறது நாலரை மணி நேரம் நம்ம இவங்களுக்கு வந்து பண்ணக்கூடிய வேலை நேரம். அதில் வந்து இவங்களுக்கு வந்து நான் நமக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்காங்க.
இதனால நமக்கு வந்து ஒரு லாபம் அப்படிங்கிறது வந்துட்டுருக்குங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து நம்ம ஒரு மாட்டுப்பண்ணை அப்படிங்கிறது ஒரு பத்து மாடு வந்து நம்ம வாங்கலான்ட்டு இருக்கோம். அடுத்தடுத்து நம்ம வாங்கும்போது அந்த வீடியோ வந்து பதிவிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கோழிப்பண்ணை வீடியோக்கள். இப்போ கோழிப்பண்ணையில் நம்மகிட்ட என்ன இருக்குது அப்படின்னா இருபத்தி ஐந்து தாய்க்கோழி இருக்குங்க, மூணு சேவல் அப்படிங்கிறது இருக்காங்க. இப்போ வந்து கடந்த வாரம் வந்து ஃபைவ் சிக்ஸ் வந்து நம்ம சேல் பண்ணோங்க. கேஜி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு தான் நம்ம சேல் பண்ணோம். இப்போ வந்து இவங்கள்ட்ட இருந்து நமக்கு வந்து காலை மாலை இருவேளை அப்படிங்கிறது ஒரு அதிகபட்சமாக ஒரு ஒரு மணி நேர வேலை தான் இவங்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய வேலைகள். அதுலேருந்து ஒரு வருமானம் அப்படிங்கிறது இவங்க வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தடுத்து நம்மள்ட்ட வந்து சிக்ஸ் வந்து இருக்குங்க. அடுத்தடுத்து நம்ம வாரம் அப்படிங்கிறது ஒரு மினிமம் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்துக்குள்ளே வந்து நம்ம சிக்ஸ் வந்து சேல் பண்ணலான் இருக்கோம். அதாவது ஒன் கேஜி வ வளர்த்து நம்ம வந்து விற்கலான் இருக்கோம். அதுக்காக நம்ம வந்து நம்ம கோழி பண்ணைக்கு உபகரணங்கள் அப்படிங்கிறது வாங்கலான் இருக்கோங்க. அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நம்ம வந்து அதை பண்ணுவோம். இப்போ வந்து கோடை காலம் வந்து மதிய உணவு இவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா இவங்களுக்கு பசுந்தீவனம் தாங்க. பசுந்தீவனம் மட்டும்தான் மதிய உணவு கொடுக்கணும். நம்ம வந்து வாழைக்குருத்து அப்படிங்கிறது போட்டிருக்கோம். இப்போ வந்து ம பசுந்தீவனம் நம்ம தோட்டத்தை சுற்றி நிறையவே இருக்கனால அவங்க வந்து பசுந்தீவனம் அப்படிங்கிறது நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் சாப்பிடுவாங்க, அப்புறம் ஓடிடுவாங்க. இப்போ வந்து நம்ம காலை மாலை அப்படிங்கிறது அங்கங்கே தண்ணிகள் வந்து ஊற்றி வைக்கலாம். இப்போ வந்து ஹீட்னால ஹீட் அட்டாக் அப்படிங்கிறது வந்து கோழிகள் வந்து நம்ம நோய் அப்படிங்கிறது வந்திருக்காது. நோய் வராமையே திடீர்னு அப்படின்னு இறப்பாங்க. ஸோ வந்து அது வராமல் இருக்கும்னா கோழி பண்ணையை சுற்றி அங்கங்கே வந்து நிழல் நிழலான இடத்துல நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வராமல் இருக்குங்க. இப்போ வந்து ஒரு தாய் கோழிக்கு வந்து நம்ம பவுல் பாக்ஸ் அப்படிங்கிற தடுப்பூசி அப்படிங்கிறத போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சிக்ஸுகளுக்கு அம்மை வராமல் இருக்கும். நம்மளும் வந்து டிவார்மிங் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நம்ம பண்ணிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வீக் வந்து ஆர்டிவிகே இன்ஜெக்ஷன் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா நம்ம கோழி பண்ணை வந்து ஓரளவுக்கு ஸ்டெடி ஆயிரும். இப்போ இந்த சிக்ஸ் அப்படிங்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி அப்படி இருக்குங்க, அதை நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்க அம்மா அப்படிங்கிறது நம்ம கோழி பண்ணையில் தான் கட்டி வச்சுருந்தோம். இவங்க அம்மா வந்து திடீர்னு வந்து பாம்பு கடிச்சிருச்சு நைட்டில். இப்போ இந்த சிக்ஸு அவங்க அம்மா மட்டும் இறந்துட்டாங்க. இப்போ இந்த சிக்ஸு வந்து நம்ம வந்து இந்த கோழி வந்து அவியத்தில் இருந்தாங்க. நம்ம நைட்டோட நைட்டு அந்த கோழியோட சேர்க்கவும் இது அவங்க சிக்ஸுன்னு நினச்சிட்டு இந்த கோழி வந்து நல்லாவே பார்த்துக்குது. இவங்க எக்கை வந்து நம்ம வேறு கோழிக்குன்னு வந்து அவையும் வச்சுட்டோம். இப்படி தாங்க நம்ம கோழி பண்ணை வேலை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கும் வந்து நம்ம அப்பப்போ தீவனம் கொடுப்போம். அதே மாதிரி வெயிலை குறைக்கிறதுக்காக நம்ம வந்து தண்ணியில் வந்து ஏதாவது நம்ம வந்து ஆட் பண்ணி கொடுத்துட்ருப்போம். இதுதான் நம்ம கோழி பண்ணையான வேலை. ரொம்பவே கம்மியான வேலை நேரம் தாங்க நம்ம இவங்களுக்கு பண்ணக்கூடியது. வந்து நம்ம விவசாய வேலைகள்ங்க. விவசாயம் வந்து நம்ம ஏற்கனவே வந்து இந்த முருங்கையில் வந்து பைதி வந்து தண்ணி கட்டிட்டோம். அதாவது நம்ம மாட்டு தீ தீவனம் தட்டை வந்து அறுக்கறதுக்கு முன்னாடி. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து மதிய வேலை எல்லாத்துக்கும் நம்ம முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம மறுபடியும் ரிமைனிங் வந்து தண்ணி கட்ட வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம விலை அப்படிங்கிறது சற்று வந்து கம்மியாக தாங்க இருக்குது. நம்ம இது இவங்க வந்து இளஞ்செடி, இவங்களுக்கு முன்னாடி வந்து வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் அப்படிங்கிறது நம்ம பயிர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து முருங்கையிலிருந்து நமக்கு வந்து என்ன வருமானம் அப்படின்னா நம்ம வந்து கடந்த இரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம முதல் அறுவடையப்போ கேஜி வந்து பதினேழு பதினெட்டு இந்த ரேஞ்சுக்கு போச்சுங்க. தற்போது வந்து பத்து ரூபாய்க்கு கீழே வந்துடுச்சு. ஸோ அதனால வருமானம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. அதனால தான் நம்மளே தண்ணி கட்டும்போது வாய்க்கா செதுக்கிக்கிறது, அந்த ஒன்று ரெண்டு பூடுகளா அப்படிங்கிறத பிடிங்கிறது. இப்போ இப்போ வந்து இவங்களுக்கு வந்து நம்ம தண்ணி கட்டி கிட்டத்தட்ட முடிச்சாச்சுங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து என்ன தண்ணி கட்டணும் அப்படின்னா மாட்டு தீவனம் தண்ணி கட்டணும். இப்போ வந்து நம்ம வருமானம் அப்படிங்கிறது நம்ம இவங்க வந்து நம்ம கேஜி வந்து ஒரு முப்பது நாற்பது இப்படி வருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் வந்து டக்குன்னு வந்து பத்து ரூபாய்க்கு கீழே வந்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து மருந்து செலவு உர செலவு எதுவுமே நமக்கு குறையிறதில்ல. இருந்தாலும் நம்ம வந்து விலை கம்மியாயிடுச்சு அப்படின்னு தண்ணி கட்டாமல் விட மாட்டோம். ஸோ வந்து தண்ணி கட்டிகிட்ருக்கோம். இதுதான் நம்ம ஒரு இன்டகிரேட்டிங் ஃபார்மோட நன்மைகள்ங்க நமக்கு. அடுத்து வந்து மாட்டு தீவனம் அப்படிங்கிறது தண்ணி கட்ட போகிறோம். இப்போ இவங்களை கட்டி முடிச்சாச்சுங்க. இவங்களை கட்டி முடிக்கும்போது ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம மாட்டு தீவனம்ங்கிறது தண்ணி கட்ட போகிறோம். இப்படி தான் நம்ம மாட்டு தீவனம் தண்ணி கட்டினோம்னா கிட்டத்தட்ட மூன்றரை இப்படி ஆயிரும். நம்ம வந்து நாலரைக்கு மேலே நம்ம ரொட்டீன் வேலை ஈவினிங் வேலை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான் நான் இதுதாங்க நான் இன்டகிரேட்டிங் ஃபார்முக்கு நான் பண்ணக்கூடிய வேலைகள். இதிலிருந்து நமக்கு வந்து வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது நம்ம லேபர் வந்து இல்லாமல் நம்ம ஒருத்தவங்களே பார்த்துக்கிறனால நமக்கு வந்து போதுமான வருமானம் அப்படிங்கிறது எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வந்து நம்ம வீடியோ பிடிச்சா சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்டகிரேட்டிங் ஃபார்மோட வீடியோ அடுத்து வந்து ஒரு மூணு நாட்களுக்கு பிறகு நம்ம மாட்டுப்பண்ணை விளாக் வீடியோ கொடுத்ததுக்கு பிறகு வந்து நம்ம ஒரு நாள் வந்து ஒருங்கிணைந்த பண்ணையம் வீடியோ வந்து தருவோம். அது வரைக்கும் பாய் சொல்வது உங்கள் pannai vivasayi. முழுமையான வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்பவே நன்றிங்க.